எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இந்த படிப்புகளுக்கு அடுத்தபடியாக மருத்துவம் படிக்கணும்னு ஆர்வமா இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அடுத்த சாய்ஸாக இருக்கக்கூடிய ஒரு படிப்பு அப்படிங்கிறதா Bachelor of Veterinary Science and Animal Husbandry அப்படிங்கிற கால்நடை மருத்துவ படிப்பு. தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கோர்ஸை படிக்கணும் அப்படின்னா மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்புல இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த மூன்று பாடங்களிலே பெற்றிருக்கக்கூடிய அந்த மதிப்பெண்களின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய இந்த டேனவாஸ் கலந்தாய்வில கலந்து கொள்ள வேண்டும். நீட் மதிப்பெண்களின் அடிப்படையில் இந்த கோர்ஸை படிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய மாணவர்களுக்காகத்தான் வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா நடத்தக்கூடிய அகில இந்திய இடங்களுக்கான கலந்தாய்வு அப்படிங்கிறது இருக்கின்றது. இந்த வருஷத்துக்கான அந்த கலந்தாய்வு குறித்த நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது வெளிவந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாள் அப்படிங்கிறது நேற்றுடன் நிறைவடைந்திருக்கின்றது. நாளை ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கான ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது வர இருக்கின்றது. எனவே இந்த வீடியோல எவ்வளவு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, அடுத்தடுத்த ரவுண்ட்ல எவ்வளவு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்களையும், இந்த கவுன்சிலிங் எவ்வாறு நடைபெறுகின்றது, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விண்ணப்பிக்க தவறிய மாணவர்களுக்கு அடுத்து ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கின்றதா அப்படிங்கிறத பத்தியும், கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளவு போன்ற அனைத்து தகவலையும் நம்ம வீடியோல பார்க்க போறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. மாணவர்களை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவக் கல்லூரிகளுடைய மொத்த இடங்களிலே பதினைந்து சதவீத இடங்களை நிரப்புவதற்காக வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா ஒவ்வொரு வருடமும் கலந்தாய்வு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அடிப்படையில் இந்த வருடத்திற்கான கலந்தாய்வு அப்படிங்கிறது துவங்கி இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல மாணவர்கள் விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாள் அப்படிங்கிறது நேற்றுடன் நிறைவடைந்திருக்கிறது. நாளை அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு உண்டான ப்ரொவிஷனல் லிஸ்ட் அப்படிங்கிறது வெளிவர இருக்கின்றது. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கால்நடை மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கின்றது. எனவேதான் லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எவ்வளவு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது அப்படிங்கிறத கேட்டகரி வைஸா நம்ம பார்க்கலாம். ஜெனரல் கேட்டகரியில லாஸ்ட் இயர் இருந்த இடங்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது நூத்தி எழுபத்தி ஏழு. ரேங்கை பொறுத்தவரையிலும் nine thousand nine hundred eighty six ரேங்கிலிருந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் லாஸ்ட் இயர் இடம் கிடைத்திருக்கின்றது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனை பொறுத்தவரையிலும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று ரேங்கிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்று ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், ஓபிசி கேட்டகரியில இருபத்தி மூணாயிரத்தி முப்பத்தி ஏழு ரேங்கிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஓபிசி கேட்டகரியில இருநூத்தி எழுபத்தி ஆறு இடங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. எஸ்சி கேட்டகரியில லாஸ்ட் இயர் இருந்த இடங்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது நூத்தி ஐந்து. ரேங்கை பொறுத்தவரையிலும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு ரேங்கிலிருந்து ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. எஸ்டி கேட்டகரியை பொறுத்தவரையிலும் இடங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரேங்கிலிருந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு லாஸ்ட் இயர் கால்நடை மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைத்திருக்கின்றது. பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி கேட்டகரியை பொறுத்தவரையிலும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ரேங்கிலிருந்து நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடம் அப்படிங்கிறது கிடைத்திருக்கின்றது. வெட்டினரி கலந்தாய்வை பொறுத்தவரையிலும் ரவுண்ட் ஒன், ரவுண்ட் டூ மற்றும் ஸ்டே ரவுண்ட் என்ற அடிப்படையில தான் கலந்தாய்வு அப்படிங்கிறது நடைபெறுகின்றது. Last year stay round sixth round வரலும் நடைபெற்றிருந்தது. சிக்ஸ்த் ரவுண்ட்ல க்ளோசிங் கட் ஆஃப் மார்க் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்த்திடலாம். சிக்ஸ்த் ரவுண்ட்ல கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு இடங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதுல ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்தவரையிலும் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுபத்தி ஆறு ரேங்கிலிருந்து மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபது ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு லாஸ்ட் இயர் கால்நடை மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைத்திருக்கின்றது. எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனை பொறுத்தவரையிலும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி ஐந்து ரேங்கிலிருந்து ஆறு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியை பொறுத்தவரையிலும் எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரேங்கிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ரேங்கிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், எஸ்டி கேட்டகரியில ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ரேங்கிலிருந்து எட்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு லாஸ்ட் இயர் கால்நடை மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைத்தது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விண்ணப்பிக்க தவறிய மாணவர்களுக்காக ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்ற அடிப்படையில தான் செகண்ட் ரவுண்ட்ல ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த செகண்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது பதினெட்டாம் தேதி துவங்கி இருக்கின்றது. விண்ணப்பிக்காத மாணவர்கள் V C I dot admissions dot N I C dot in அப்படிங்கிற இந்த இணையதளத்துல சென்று பதினெட்டு மற்றும் பத்தொன்பது இந்த இரண்டு நாட்களிலே ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து தேவையான கட்டணத்தை செலுத்தி இந்த கலந்தாய்வுல கலந்து கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இடம் கிடைத்து வேறு கல்லூரியில இடம் வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இடம் கிடைக்காத மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விண்ணப்பிக்க தவறி புதியதாக விண்ணப்பித்த மாணவர்களும் செகண்ட் ரவுண்ட் கலந்தாய்வுல கலந்து கொள்ள முடியும். செகண்ட் ரவுண்ட் கலந்தாய்வுல கலந்து கொண்டு இந்த இடம் கிடைக்கக்கூடிய மாணவர்கள் இருபத்தி நான்கு ஒன்பது இருபத்தி நாலுக்குள் அந்த குறிப்பிட்ட கல்லூரியில சென்று மாணவர்கள் சேர்ந்து கொள்ள வேண்டும். செகண்ட் ரவுண்ட்லையும் இடம் கிடைக்காத மாணவர்கள் அடுத்து நடைபெறக்கூடிய ஸ்டே ரவுண்டிலே கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. ஆனால் ஸ்டே ரவுண்ட்ல மாணவர்கள் கலந்துக்கணும் அப்படின்னா அதற்காக கட்டணமாக ஜெனரல் கேட்டகரியை பொறுத்தவரையிலும் ஐம்பதாயிரம் ரூபாயும், S C S T persons with disability category மாணவர்களை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் கட்டணமாக செலுத்த வேண்டியதாக இருக்கும். இந்த அகில இந்திய கலந்தாய்வுல தமிழ்நாட்டுக்குள்ள Madras Veterinary College Chennai, College of Veterinary Science and Research Institute Namakkal, Veterinary College and Research Institute Orathanadu, Veterinary College and Research Institute Tirunelveli போன்ற நான்கு கல்லூரிகள் இந்த கலந்தாய்வுல கலந்து கொள்கின்றன. இந்த கல்லூரிகளிலிருந்து அறுபது இடங்கள் ஆல் இந்தியா கலந்தாய்வுக்காக இருக்கின்றது. இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரியை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரூபாயும், டிஃபரண்ட்லி ஏபிள்டு கேட்டகரி மாணவர்களுடைய ஃபீஸ் அப்படிங்கிறது ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயும், ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் கேட்டகரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரூபாயும், எஸ்சி மற்றும் எஸ்டி கேட்டகரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரூபாயும், பெற்றோர்களுடைய ஆண்டு வருமானம் இரண்டரை லட்சத்துக்குள் இருக்கக்கூடிய எஸ்சி மற்றும் எஸ்டி மாணவர்களுக்கு கல்லூரி கட்டணம் அப்படிங்கிற மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் ஒரு வருட கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே மாணவர்களே, எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் இந்த படிப்புகள் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அடுத்து இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவ படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட வேண்டாம். உரிய நேரத்திலே விண்ணப்பித்து கல்லூரியிலே சென்று சேர்ந்து கால்நடை மருத்துவராக ஆவதற்குண்டான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.